எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் கீர்த்தீஸ்வரன் நான் இந்த தூட் படத்தோட ரைட்டர் அண்ட் டைரக்டர் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் படம் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல ஃபஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் எப்படி நடந்துச்சுன்னா என்னோடய பிரதர் மை டிஓபி நிக்கத் பூமி ஸோ மாதிரி அசிட்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன் நான் சுதா மேம்கிட்ட கிட்ட அரவுண்ட் செவன் இயர்ஸ் தேங்க்யூ மேம் அங்கே முடிச்சிட்டு கதை எழுதிட்டு என்னடா பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை கதை எழுதியாச்சு டோர் டோராக தட்டுறோம் ஸ்டேஜ் ஸ்டேஜாக ஏறுறோம் ஒன்றுமே நடக்கலை ஸோ ஒரு நாள் வந்துட்டு சரி கதை நடக்குதோ இல்லையோ நம்ம போயிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கதை சொல்லுவோம் ரியாக்ஷனாவது பார்த்துட்டு வருவோம் அவ்வளோதான் இந்த ப்ராஜெக்ட் நடக்கணுன்னே நான் அந்த கதையை சொல்லலை போய்ட்டு ரியாக்ஷன் பார்த்து ஸ்கிரிப்டில் கரெக்ட் பண்ணலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படின்னு நினச்சி தான் நான் போயிட்டு நிக்கத்துற கதை சொன்னேன் நிக்கத்தும் வர்சியும் தான் கேட்டாங்க ஸோ கதை கேட்டு அவங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க ஓகே டன் டன் பாய் அப்படின்னும்போது மச்சான் எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்குடா நான் மைத்திரிகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார் சரி ஓகே மைத்திரிக்கிட்ட நீங்கள் பேசுவீங்க மைத்திரியில் நடக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு நானும் கம்முனு பாய் சொல்லிட்டு வந்துட்டேன் பார்த்தா திடீர்னு ஒரு நாள் ஃபோன் அடித்து ப்ரொடியூசரை பார்க்க போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்டு போனார் அங்கே போனேன் ப்ரொடியூசரையும் பார்க்க போனேன் காலையில் ஹைதராபாத்தில் போயிட்டு ஒரு எட்டு மணிக்கெலாம் இறங்கிட்டேன் மூணு மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட்டு எட்டு மணிக்கெலாம் இறங்கிட்டேன் நைட்லாம் தூக்கம் இல்லை ஒரு ஒரு அஞ்சு அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படியே ஹைதராபாத் ஜூப்ளி இது ரோட்டில் அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்படா மூணு மணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மூணு மணியும் வந்துச்சு போயிட்டு ப்ரொடியூசரை பார்த்தேன் ரவி சார் தான் இருந்தார் உள்ளே போனோனே அவர் நேராக வந்துட்டு வாமா வாமாம் உட்கார்மா கதை சொல்லுமா அப்படிங்கிறாரு இவர் உண்மையிலே ப்ரொடியூசரா இல்லையா ஒன்றும் புரியலையே அப்படின்னு தான் போனேன் கதை சொன்னேன் இங்கிலீஷில் தான் சொன்னேன் ஒரு த்ரீ ஹவர்ஸ் நரேட் பண்ணேன் நல்லா என்ஜாய் பண்ணார் எல்லாம் பண்ணார் முடிச்சுட்டு அம்மா எஞ்சிச்சுமா ஆர் டூயிங் திஸ் ஃபிலிம் கம் டெல் மீ ஆர் நம்பர் அப்படின்னு சொன்னார் என்னது இது ஒரு நாலஞ்சு தடவையாவது மீட் பண்ணணுமே இவர் உடனே படம் பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு எனக்கு ஒரே குழப்பம் அண்ட் தென் என்னோடய ஃபோன் நம்பரை வாங்கி அவரோட ஃபோனில் வந்துட்டு டைரக்டர் கீர்த்திஸ்வரன் சேவ் பண்ணார் அதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன் அங்கே தான் பார்த்தேன் ஓ அது ஒரு ஃபீல் அங்கேருந்து ட்ராவல் ஆச்சு பிரதீப் ரோட்டை ஆரம்பிச்சுது நான் வரேன் சேர்த்த கடைசியாக வரேன் அண்ட் தென் என்னோட டீம் மிச்சம் எல்லாருக்கும் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் எங்கேருந்து சொல்கிறது மை டியர் மியூசிக் டைரக்டர் சாய் அபியங்கர் ஊரும் பிளட்டு ஊறிடுச்சு ஸோ யா இந்த ஊரும் பிளட்டு வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா இது நம்ம ஒரு சாங் பண்ணலாம் ரீல்ஸுக்கோ இல்லை இப்போ ட்ரெண்ட் ஆகணுன்னோ எதுவுமே வேணாம் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சிடலாம் நம்ம சின்சியராக ஒரு பாட்டு பண்ணுவோம் நமக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுவோம் அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தால் சூப்பர் சேரலைனாலும் நமக்கு முடிச்சதை பண்ணுறோம் அப்படின்னு பேசி தான் அதை ஸ்டார்ட் பண்ணோம் அதை ஆரம்பிச்சுது ஃபர்ஸ்ட் டே வந்துச்சு ஃபஸ்ட் டே வரும்போது ஓகே நமக்கு பிடிச்சா மட்டும் போதுமா மக்களுக்கும் பிடிச்சிருக்கணுமோ அப்படின்னு யோசித்தோம் ஆனால் அது டே பை டே ஏறிக்கிட்டே போகுது ஊறிக்கிட்டே போயிடுச்சு இன்னைக்கு ஒரு பெரிய சென்சேஷனாக வந்து நின்றிருக்கு ஊரும் புலட் தேங்க்யூ சாய் தேங்க்யூ சூப்பர் அண்ட் தென் மை அதர் டீம் மெம்பர்ஸ் பரத் அமேசிங் ட்ரைலர் கட் தேங்க்யூ லதா மேம் பிரிச்சுட்டீங்க விஷுவல்ஸு ஏஸ்தட்டிக்ஸு ஆன் ஆன் டாட் தேங்க் யூ யூ பூர்ணிமா மேம் யூ அண்டு மை டியரெஸ்ட் ப்ரொடியூசர் நவீன் சார் தேங்க் யூ சார் படம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்போது ரவி சார் இருந்தாரோ போக போக நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எனக்கு ஃபோன் அடித்து என்கரேஜ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருக்கும் சார் எப்போயுமே எப்பயுமே நீங்கள் வந்துட்டு இந்த படத்துக்கும் எனக்கும் ரொம்ப நல்லது நினைக்கிறீங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகும் தேங்க்யூ சார் தேங்க் யூ ஃபார் பேம்பரிங் மீ ரொம்ப இதெல்லாம் ரேர் அமையாது தேங்க்யூ சார் சரத் சார் சார் எனக்கு ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்து வம்சம் வந்துட்டு எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் நான் வந்துட்டு அது பார்த்துருக்கேன் எனக்கு விக்ரமன் சார் படங்களே ரொம்ப பிடிக்கும் அதில் ரொம்ப பிடிக்கும் நான் நினச்சதே இல்லை நான் ஃபர்ஸ்ட் படம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பட் எழுதும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா சரத் சார் வந்துட்டு திரும்ப அந்த மாதிரி வந்தால் எப்படி இருக்கும் பழைய ஸ்டைலில் ஆடல் பாடல் கொண்டாட்டம் கூத்து அப்படின்னு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சேன் வந்து சொன்னேன் ஸ்க்ரீனில் வந்துட்டு நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுற சரட்சராக அவர் இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் யுவர் அன்வேவரிங் சப்போர்ட் தேங்க்யூ மமிதா தேங்க்யூ மமிதா அண்ட் இந்த படத்தில் வந்துட்டு பிரேம்லூவில் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க அவங்க சூப்பர் சரண்யாலையும் இன்னும் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி டூடில் அந்த ரெண்டு படத்தில் இருந்ததெல்லாம் இருக்கும் பட் அதையும் தாண்டி இதில் ரொம்ப எமோஷ்னலான பர்ஃபார்மன்ஸ் நிறையா பண்ணியிருக்காங்க அண்டு கதையை ரொம்ப புரிஞ்சிக்கக்கூடிய கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தேங்க்யூ அண்டு எல்ஸ் ஐஸ்வர்யா எல்ஸ் அனில் சார் தேங்க்யூ வேற கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கும் கொஞ்சம் டாலரேட் பண்ணிக்கோங்க ஐம் ஸோ சாரி ஏ வியாக்கி போஸ்டர்ஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச போஸ்டர்ஸ் யா செம்மையாக அது எடுத்துகிட்டு போயிருக்கு ஏதோ இந்த போஸ்டர் ஆகட்டும் அந்த போஸ்டர் ஆகட்டும் எல்லாமே பயங்கரமான போஸ்டர்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ வியாக்கி வேற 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 யா ஓகே அண்டு பிரதீப் ப்ரோ எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல நான் ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும் நிறையா வாட்டி வந்து கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன் அது முன்ன பின்ன போச்சு நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன் நடந்துருச்சு இன்னைக்கு ஸோ பிரதீப் ப்ரோவை பற்றி சொல்லணும்னா கீழே இருந்து ஒருத்த மேலே வந்தா அவன் எத்தனை பேரை மேலே கூட்டி போவான் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்துட்டு பிரதீப் ரங்கநாதன் தேங்க் யூ சி அவர் வந்துட்டு இந்த படத்தில் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச பிஆர் ரொம்ப ஹைப்டாக எனர்ஜிட்டிக்காக பம்ப்டாக இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க அதோட ரொம்ப சட்டிலாக ரொம்ப க்ளாஸாக ரொம்ப இமோஷனலாக இன்னொரு வெர்ஷன் ஆஃப் பிஆரையும் நீங்கள் பார்ப்பீங்க ஒரே படத்தில் ரெண்டு வெர்ஷன் இருக்குது தேங்க்யூ ப்ரோ தேங்க்யூ எனக்கு ரொம்ப நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அண்டு ஒவ்வொரு வாட்டியும் ஷூட்டிங்கில் வந்துட்டு உங்களுக்கு நினச்சது வந்துருச்சா உங்களுக்கு நினச்சது வந்துருச்சா நீங்கள் கேட்கும்போது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருக்கும் அது வந்துட்டு ஓகே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு படத்துலேயே நம்ம நினச்ச மாதிரி பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஹீரோ சப்போர்ட் பண்ணுறாரு அதெல்லாம் எனக்கு அதுதான் ட்ரீம் எனக்கு நீங்கள் இந்த படத்தில் வந்ததை விட நான் பண்ணணும்னு நினச்ச ஒரு படத்தை அப்படியே என்ன பண்ண விட்டதுக்கு ரொம்ப தேங்க்யூ அண்ட் எல்லாருக்குமே என்னோட ஹோல் டீம் எனக்கு அன்வேவரிங்காக சப்போர்ட் பண்ணாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நிக்கேத் மாமா ஐ லவ் யூ தேங்க்யூ ஃபார் யர் அன்வேவரிங் சப்போர்ட் அண்ட் டூடை பற்றி சொல்லணும்னா டூடு வந்துட்டு யா எல்லாருக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு படம் அவங்களோட பயங்கரமான படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் பார்த்ததில் நான் கவனித்ததில் என்னோட ஃப்ரெண்ட்ஸு என்னோட ஏடிஸ் யாரெல்லாம் படம் பண்ணாங்களோ அதை வச்சு நான் பார்த்ததில் அது உண்மை இல்லை ஏன்னா ஃபஸ்ட்டு படம் வந்துட்டு எப்பயுமே நம்ம ஒன்று ராவாக நினைக்கிறோம்ல அது அமையாது அதனால் ஃபஸ்ட்டு படம் பண்ணி சூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டு செகண்ட் படத்தில் தான் நினச்சதை பண்ணுவாங்க எல்லாருமே அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்காங்க ஆனால் டூடு வந்துட்டு ஃபஸ்ட்டு படமே நான் என்ன நினச்சனும் என்ன ஸ்கேலில் இமேஜின் பண்ணணும் என்ன மாதிரி பர்ஃபாமன்ஸு என்ன மாதிரி கதை என்ன இமேஜின் பண்ணணும் அதை அப்படியே எடுக்க விட்ருக்காங்க அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப தங் தேங்க்ஸ் சாரி நான் ஃபம்புல அவரேன் என்னும் பட் தேங்க்யூ அண்ட் வாட் இஸ் ஹோல் டீம் ஆ ஸோ அப்புறம் என்னோடய டைரக்ஷன் டீம் என்னோட டைரக்ஷன் டீமில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ரொம்ப தேங்க்யூ சொல்லணும் சிதம்பரம் பெருமாள் அனிருத் தமிழ் கிரி நாகராஜ் யா எல்லாருக்குமே நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க அண்ட் தென் யா ஸோ டூட் எல்லோரும் அந்த தீபாவளிக்கு வந்து பாருங்கள் தேட்ரிக்கல் படமாக அது கண்டிப்பாக இருக்கும் தேட்ரிக்கல் படம்னா நான் என்ன நினைக்கிறேன்னா லைக் ஒரு மாதிரி ஒன்லி பாஸ் சவுண்ட் அப்படின்னு இல்லாமல் எமோஷன் என்டர்டெயின்மெண்ட் ஹியூமர் எல்லாமே இந்த படத்தில் இருக்கும் உங்கள் எல்லாேருக்கும் இது பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த தீபாவளி டூட் தீவாலியாக இருக்கும் யா தேங்க்யூ நன்றி தேங்க்யூ கீர்த்திஸ்வரன் சார் இது உங்களோட முதல் மேடைன்னு சொன்னீங்க இந்த மாதிரி நீங்க பல மேடைகள் ஏறணும் இதே மாதிரி உங்களை எல்லாருமே லவ் பண்ணி உங்களை செலிப்ரேட் பண்ணி உங்களுக்கான அந்த உங்களோட ட்ரீம்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதை அச்சீவ் பண்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் நன்றி தேங்க்யூ சாரி சாரி மறந்துட்டேன் ஆனால் சொல்லியே ஆகணும் அப்பா அம்மா தேங்க்ஸ் பா ரொம்ப தேங்க்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ் 八九。